Karur Krishnarayapuram பேரூராட்சி சார்பில் நடைபெற்று வரும் திட்டப்பணிகளில் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்ததை தட்டி கேட்ட சமூக ஆர்வலரை கொலை செய்ய முயற்சித்த திமுக பிரமுகர் பாதுகாப்பு வழங்க கோரி சமூக ஆர்வலர் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரத்தை சார்ந்தவர் சமூக ஆர்வலர் அமிர்தானந்தம். பேரூராட்சி சார்பில் பல்வேறு பணிகள் தரம் இல்லாததாகவும் தொடர்ந்து பல லட்சம் ரூபாய் முறைகேடு நடைபெற்று வருவதாக ஒப்பந்ததாரின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பலமுறை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார். இது தொடர்பாக அமிர்தானந்தம் தன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக முதல்வர் தனிப்பிரிவு, கரூர் மாவட்ட ஆட்சியர், காவல்துறை தலைவர், துணைத் தலைவர் பல்வேறு இடங்களில் மனு அளித்துள்ளார். இது சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தன் உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று முகத்தில் கருப்பு மையை பூசி கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளித்தார். மேலும் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் மனு அளித்த அமிர்தானந்தம் உரிய நடவடிக்கை எடுக்க கோரி காவல்துறைக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். ஆனால் இதுவரை கிருஷ்ணராயபுரம் திமுக பிரமுகர் சசிகுமார், அவரது மனைவி மற்றும் சுப்புதாயி, காக்காயன் மலையாளி, நாய்மணி ஆகியோர் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். மீண்டும் அமிர்தானந்தத்தை கொலை செய்ய குற்றம் சாட்டப்பட்டவர்கள் திட்டம் தீட்டி வருவதாக உடனடியாக சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முகத்தில் கருப்பு மை பூசி வந்து மனு அளித்ததனால் சற்று பரபரப்பு ஏற்பட்டது.
சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இந்த மாயனூர் போலீஸ் ஸ்டேஷன்ல இவங்களுக்கு ஒரு பெண்டிங் இருக்கு. முறையா.